யார் காரணம் எங்களால் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ எல்லா ஷூட்டிங்குமே எல்லா செட்டுமே கடைசியில் வந்து அவசர அவசரமாக வந்து பெயிண்ட்டு காயாமல், நீங்கள் எந்த ஷூட்டிங் போனாலும் முதல் நாள் போகும்போது பெயிண்டர் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு இருப்பாங்க.
அவசர அவசரம்
ஏன் அது மாதிரி பண்ணுறீங்கன்னா, சார் இப்போ இன்னும் செட்டு முடியல சார், ஒரு பக்கம் நீங்கள் அந்த லெஃப்டில் ஷூட் பண்ணுங்க, நாங்கள் ரைட்டில் ஒர்க் பண்ணுறோம், இது மாதிரியான இதுவெல்லாம் இருக்கக்கூடாது. அது என்னன்னா ஒர்க் பண்ணும்போது கவனக்குறைவு ஏற்படும், அங்கே சுத்தியில் அடிச்சுட்டு இருப்பாங்க.
பாதுகாப்பு,
இது மாதிரி வரும்போது அது கவனக்குறைவு ஏற்படும். அதனால் வந்து தயாரிப்பாளர்கள் திட்டமிட்டு ஹீரோக்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் யாருக்கு டேட் கொடுக்குறீங்களோ அதை ரொம்ப முன்கூட்டியே கொடுத்துருங்க. நாங்கள் ஏப்ரலில் ஷூட் பண்ண போகிறோம், நீங்கள் வந்து ஜனவரியிலே சொல்லிடுங்க. அப்போ அந்த ஜனவரியில் ஒர்க் பண்ண போகிறவங்க எங்கே செட்டா இல்லை அவுட்டோரா எங்கே பண்ணணுங்கிறத அவங்க முதல்லயே பிளான் பண்ணிட்டோம். அப்புறம் அதுபோல் வந்து இங்கே வசதி இல்லைங்கிற காரணத்தை காமிச்சு மறுபடியும் நீங்கள் எல்லாரும் ஹைதராபாத் போயிடாதீங்க, ஏற்கனவே 50% ஒர்க்கை எங்களுக்கு இல்லாமல் பண்ணிட்டீங்க, மாதிரி இவங்க ஃப்ளோர் இல்லைங்கிறதுக்கு அரசாங்கம் தயவுசெய்து ஏற்கனவே ஃப்ளோர் கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை உடனே எக்ஸிக்யூட் பண்ணி இங்கே வந்து படப்பிடிப்பு நடக்க தேவையான அனைத்து வசதிகளையும் அரசாங்கம் செய்து தரணுங்கிறது அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோளுக்கு விரும்புகிறோம்.
சார், இன்னைக்கு முக்கிய தீர்மானம் என்ன சார் நிறைவேற்றிருக்கீங்க இந்த கூட்டத்தில்?
இப்போ முதல் முக்கிய தீர்மானம் என்னன்னா, எங்கள் உறுப்பினர்களுக்கு மருத்துவ காப்பீடும் விபத்து காப்பீடும் ஏற்படுத்தி தரணும், தயாரிப்பாளர் தரணும்.
பாதுகாப்பு கவசம்,
அப்புறம் படப்பிடிப்பு நடக்கிற இடங்கள்ல அனைத்து வசதிகளும் கூடிய ஆம்புலன்ஸ் இருக்கணும். சின்ன தயாரிப்பாளர்களை எங்களால் வைக்க முடியாதுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு ஃபோன் பண்ணால் 10 நிமிஷத்தில் வந்து ஆம்புலன்ஸ் சேர்ற மாதிரியான ஒரு வசதியை அவங்க ஏற்படுத்திக்கணும். இது குறைஞ்சபட்ச இதுவாக நாங்கள் கேட்குறோம். மற்றபடி வந்து இப்போது கோடா இருக்குது, உங்களுக்கு தெரியும். இப்போது நிறைய சேனல்ஸ் இருக்குது. நீங்கள் சேனல்ஸ் கேம் ஷோ பண்ணுற எந்த ஷோ எந்த ஃப்ளோரும் பாதுகாப்பே கிடையாது. அதான் ஒரு ஃப்ளோர் இருக்குது ஒரு ஃப்ளோர் இல்லைன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. இப்போ சேனல்ஸ் நடத்துகிற எந்த ஷோவும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் நடத்தப்படுது. அதை முதல்ல மற்ற டிவி ஷூட்டிங்லாம் வந்து அவங்க வந்து சாதாரணமாக நடத்துகிறாங்க. இந்த கேம் ஷோஸ்லாம் மட்டும் வந்து எல்லாம் ஃப்ளோர்ஸ் நடத்துகிறாங்க. இந்த ஃப்ளோர்ஸ்லாம் வந்து கோடா ஏறி நடத்துகிறாங்க.
கோடா ஏறி
இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே கோடா கட்ட திறமை உள்ள எங்களோட உறுப்பினர்கள் வந்து அவங்க போகும்போது எப்படி கோடா இருக்குது, எவ்வளோ சைஸில் கோடா இருக்குது, அவங்களுக்கும் மெம்பர் அது கட்டுறதால அது என்ன ப்ளஸ் வரும்னா, அந்த மெம்பர் வந்து எங்கள் மெம்பருக்கு இன்ஃபார்ம் பண்ணுவான். லைட்மேன் போகும்போது அவனுக்கு சொல்லுவான், இந்த இடத்துல கோடா வீக்காக இருக்குது, இந்த இடத்துல லைட் லெஃப்ட்டில் திரும்பும்போது கயிறு அங்கே இருக்குது அப்படிங்கிற வசதியெல்லாம் அவன் சொல்லுவான். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, சம்பளம் கம்மியாக இருக்குன்னு யாரோ ஒருத்தர் வச்சு கோடா கட்டு லைட் கட்டு போயிடுறாங்க. அப்போ கோடா கட்டும்போது அவன் வந்து அந்த கம்யூனிகேஷன் வந்து கீழே இருக்கிற மெம்பர்ஸ் வர்றதில்லை. அப்போ என்னன்னா, இந்த கோடா கட்டுறது எங்கள் உறுப்பினர்கள் கோடா கட்டினா மட்டும்தான் எங்கள் உறுப்பினர்கள் வேலை செய்வாங்க. அது வந்து சேனல்ஸுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கொடுக்குற, அது வந்து ஒரு 500 ரூபா 1000 ரூபா தான். ஆனால் விபத்து ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த கோடாக்கள் தான். அதனால் கோடாவில் வந்து ஒர்க் பண்ணுற ஆட்கள் எங்களோட உறுப்பினர்களாக இருந்தால் மட்டும்தான் மற்ற உறுப்பினர்கள் வந்து வேலை செய்வாங்க.
சார், இந்த பாதுகாப்பு அம்சங்கள் வந்து
சரி, இப்ப சார்
எத்தனாம் தேதியில சார்
இது வந்து டைம் கேட்டிருக்காங்க. இது வந்து ஆகஸ்ட் 15 முதல் எல்லா உறுப்பினர்களும் வந்து அந்த அடையாள அட்டையோட வேலை செய்யணும். முதல்ல மெம்பர் யாரு, நான் மெம்பர் யாரு அப்படிங்கிறது தெரியணும். ரெண்டாவது, இந்த அந்த மேலே கட்டும்போது ஹெம்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெல்ட், அந்த பெல்ட் இருந்தால் தான் அது வந்து மேலே ஏறுறவங்க அது பண்ணணும்.
கவச உடை
மற்றபடி கீழே ஒர்க் பண்ணுற லைட் ஆஃபீஸர்ஸு, டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் க்ளவுஸு, ஷூஸ் இல்லாமல் ஒர்க் பண்ணக்கூடாது.
ரிஃப்ளெக்ஷன்
அது எல்லாம் வந்து இந்த ஆகஸ்ட் 15 முதல் இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு வந்து முடிவெடுத்தது.
இது சாத்தியமாகுமா சார்? ஏன்னா அது வந்து
100% சாத்தியம் இல்லைன்னா ஷூட்டிங் நடக்காதுங்க. இந்த முறை இனிமேலும் வந்து எங்கள் உறுப்பினர்கள் மரணத்துக்கு நாங்கள் காரணமாக விரும்பல. இதெல்லாம் நடந்தால் மட்டும்தான்.
விஷயங்கள், இந்த 11 விஷயங்கள்ல ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆனாலும் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்?
இப்போ ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் நாங்கள் கொஞ்சம் டைம் கேட்டால் அது வந்து அவங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ கோடா கட்டுறதுங்கிறது உடனே ஒரே 15 நாள் 20 நாள் நடக்காது. அதுக்கு வந்து ஒரு மாதம் 2 மாதம் தேவைப்படும். ஆனால் அவங்க ஒர்க்கை ஆரம்பிச்சுட்டாங்க, அந்த ஒர்க் நடந்துட்டு இருக்குன்னா நாங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஒர்க் பண்ணுவோம். அது ஆனால் ஒர்க்கை ஆரம்பிக்கல, டைம் கொடுங்கன்னா நாங்கள் வந்து அந்த படப்பிடிப்பை கலந்து கொள்ள மாட்டோம்.
சார் இந்த படப்பிடிப்புல வந்து
சார், இந்த இன்சூரன்ஸை சொல்லிட்டே இருக்கீங்க சார். இப்போ பல ஆண்டு காலமாக வந்து சொல்லுது கலைஞர் சண்டை பயிற்சி கலைஞர்களுக்கு இல்லை அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி இன்சூரன்ஸ் போட்டாலும் கம்மியாக தான் இருக்கு. இப்போ 4 லட்சம் தான் ப்ரீமியம் வருது அப்படின்ற மாதிரி அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க அது அடுத்த கட்டமாக பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா
இப்போ தயாரிப்பாளர்கள் ஏற்கனவே அதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் பண்ணி தரோம்னு அதை வந்து இந்த 2 மாதம் அவங்க டைம் கேட்டிருக்காங்க. இந்த அதான் வந்து அக்டோபர் முதல் அதை வந்து நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அந்த அவங்களோட உட்காந்து பேசி எவ்வளோ சீக்கிரம் அதை பண்ண முடியுமோ அதை டெஃபினட்டாக பண்ணுவோம்.
சார் இந்த கலைஞர்கள் பாதிப்பில் விபத்து ஏதாவது ஏற்பட்டால் அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு நிதியுதவி மாதிரி வந்து எல்லாரும் சம்பளத்துலேருந்து 1% கொடுக்கணும்னு சொல்லி முன்னாடி சொல்லிங்க. இப்போ அது எந்த அளவுக்கு சாத்தியமாயிருக்குது, எந்த அளவுக்கு அதுக்கான நடவடிக்கை எடுத்துருக்கு, இல்லை அதுக்கான திட்டங்கள்?
அந்த வருத்தத்தை நான் சிரிப்பின் மூலம் தான் வெளிப்படுத்த முடியும். செத்தா வந்து ஒரு நாள் வந்து மாலை வச்சுட்டு போகிறதோட எல்லாரோட கடமை முடிஞ்சு போயிடுது. அந்த 1% ஒரு சதவீதத்தை கூட உடன் வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கு கலைஞர்களும் கொடுக்கறதில்ல, தொழிலாளியும் கொடுக்கறதில்ல. அது நான் கெட்ட பேர் எடுத்துக்க எனக்கு விருப்பப்படல. இப்போ 1% வந்து அது ஹீரோவாகட்டும் இருக்கும், இல்லை வந்து கடைசியாக ஒர்க் பண்ணுற தொழிலாளியாக இருக்கட்டும், 1% நான் வந்து என்னோட ஊதியத்திலேருந்து வந்து என்னுடைய சக கலைஞர்களுக்கு இல்லை எனக்கே நான் வந்து எனக்காக கூட நான் கட்டும்போது அவங்களுக்காக மட்டும் இல்லை எனக்காகவும் சேர்ந்து அது பயன்படுங்கிற உணர்வு வந்து அவங்களுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். மறுபடியும் மறுபடியும் சொல்லும்போது நான் சில தனிப்பட்ட மனிதர்களுக்கோ தனிப்பட்ட ஆட்களுக்கோ நான் பகையாளியாடுறேன். அதனால வந்து அதை வருத்தத்தை வந்து நான் வெறும் சிரிப்பின் மூலம் தான் வெளிப்படுத்த முடியும்.
சார், கடந்த முறை விடுதலை படத்தில் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு.
சார், இந்த
இந்த முறை ஒரு உயிரிழப்பு. போன தடவை அறிக்கை விட்டீங்க, தீர்மானம் பண்ணீங்க. இந்த முறையும் அறிக்கையை விட்டு தீர்மானம் பண்ணீங்க. ஒரு தீர்வே எட்ட மாட்டேங்குது.
அதான் கடந்த முறை நாங்கள் வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது நிர்வாகிகள் மட்டும் இதை பண்ணோம், வெறும் பேப்பர் அறிக்கையோடு முடியும். இந்த முறை முதன் முறையாக ஃபெப்சியோட ஹிஸ்டரியில் எல்லா உறுப்பினர்களும் வர வச்சு இதை பண்ணலாமா வேணாமா கேட்டு அவங்களுடைய சம்மதத்தை பெற்று இதை பண்ணியிருக்கோம். இது இல்லைன்னா 16 முதல் எந்த திரைப்பட தொழிலாளர்களும் படப்பிடிப்புகளுக்கு கலந்து கொள்ள மாட்டாங்கன்னு ஒரு முடிவும் எடுத்திருக்கோம். அதனால இந்த முறை அது கண்டிப்பாக நடக்கும்.
சார்? இந்த பெண் கலைஞர்களுக்கு கழிவறை ஏற்பாடு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க, அது எந்த அளவுக்கு பாதிப்பா இருக்கு, எந்த அளவுக்கு சிரமங்களை ஏற்படுத்தி?
இப்போ ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை வந்து சாப்பிடும்போது நாங்கள் வந்து தண்ணி குடிக்க மாட்டோம்னு என்கிட்ட சொன்னாங்க. ஏன் ஏம்மாண்ணா? இல்லை சார், தண்ணி குடிச்சா யூரின் வரும், அப்போ யூரின் போகிறது வசதி இல்லை, அதனால வீட்டுக்கு போய் தான் நான் யூரின் போகணும், அதனால நான் தண்ணியே குடிக்கிறது இல்லைன்னு.
அரசாங்கத்துக்கு வந்து ஒரு இது அரைஞர் 10 வந்து
இது எவ்வளோ பெரிய சித்திரவதை.
இந்த மாதிரி ஆகிட்டு
அப்போ வேற வழி இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க இதெல்லாம். இதனால தயவு செய்து நீங்க பாருங்க, சாப்பிடும்போது தண்ணி குடிக்காம சாப்பிட்றதுங்கிறது, வேலை செய்யும்போது வெயில் அடிச்சா கூட தண்ணி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது என்னன்னா, நான் தண்ணி குடிச்சா கொஞ்ச நேரம் கழிச்சு யூரின் போகணும், யூரின் போகிறதுக்கு வசதி இல்லை. இதை விட பெரிய சித்திரவதை உலகத்தில் எதுவும் இருக்கும்? அதனால கண்டிப்பாக பெண் கலைஞர்களுக்கும் பெண் தொழிலாளர்களுக்கும் கழிப்பறை வசதி வந்து எங்களுக்கு பண்ணித்தரணுங்கிறது எங்களோட கண்டிப்பான கோரிக்கை.
சார், மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்? நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்க?
ஒரே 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 ஒரே.
எல்லார்ட்டையும் வைக்கிற கோரிக்கை அரசாங்கத்துக்கிட்ட வச்சிருக்கோம். அது அரசாங்கம் தான் முடிவு பண்ணும். ஏன்னா யாரும் நான் விமர்சனம் பண்ண விருப்பப்படல. எந்த அரசாங்கமும் சரி, நாங்களும் தொழிலாளர்கள் தானே. ஏறக்குறைய 100 வருஷங்களா எங்க தொழிலாளர்கள் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அந்த தொழிலாளர்களுக்கு எந்த விதமான விபத்து காப்பீடோ மருத்துவ காப்பீடோ இருந்தது. முன்னாடி வந்து கலைஞர் காப்பீடு திட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஆட்சி மாறும்போது அந்த பேர் கலைஞர் காப்பீடுங்கிறதால அதை எடுத்துட்டாங்க. மறுபடியும் திரைப்பட தொழிலாளர்களுக்கு இப்போ அந்த நலவாரியத்தில் மருத்துவ காப்பீடு வசதி ஆட் பண்ணணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்துட்டே இருக்கோம். அதை ஆட் பண்ணாங்கன்னா எங்களுக்கு இந்த பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும்.
Okay sir.
நன்றி நன்றி.